மே 1 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அன்கோ வழங்கும் சிங்கப்பூர் சலூன் புத்தம் புதிய திரைப்படம்.
என்னோட கட்சிக்கார சக்தி இந்த கேஸ ரீஓபன் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி ஒட்டுமொத்த வன்மத்தையும் இவ்வளவு நேரம் சக்தி மேல வெளிப்படுத்தியிருக்காங்க.
எதிர்த்தரப்பு லாயருக்கு மறுபடியும் நான் ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தணும். இதுக்கு முன்னால நீங்க இதே மாதிரி என்னோட கட்சிக்காரர் பத்தி தப்பா பேசினப்போ நான் குறுக்கிட்டு ஏன் இப்படி பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு, நான் இப்படி பேசுறதுக்கும் இந்த கேஸுக்கும் ஒரு ஸ்ட்ராங்கான கனெக்ஷன் இருக்குன்னு நீங்க தானே சொன்னீங்க. அதே மாதிரிதான் நான் இப்போ அவதூறா சக்தி மேல பழி எதுவும் போடல. என்கிட்டயும் எல்லாத்துக்கும் ஆதாரம் இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி என்னோட கட்சிக்காரர் இந்து மேல தேவையில்லாத பழி விழுந்திருக்கு. சொசைட்டில இவ்ளோ பெரிய ஆளா இருக்கக்கூடிய ஒருத்தவங்க மேல இப்படி ஒரு அவதூறு வழக்கு நடந்துச்சுன்னா அவங்களோட இமேஜ் என்ன ஆகும்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. சோ என்னோட கட்சிக்காரர் மேல விழுந்த கலங்கத்தை அதை துடைக்கிறதுக்காக நான் சில உண்மைகளை ரிவீல் பண்ண வேண்டியதா இருக்கு. அதை முழுசா கேட்டு முடிச்சா மட்டும்தான் யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு உங்களுக்கும் தெரிய வரும்.
முதல்ல வீட்டுக்கு போன உடனே என் திவ்யாவுக்கு சுத்தி போடணும். என் பொண்ணுக்கு பணத்தை செலவு பண்ணி படிக்க வச்சது வீண் போகல. இப்படி கம்பீரமா கெத்தா இருக்கிறத விட்டுட்டு போயும் போய் அந்த வீணா போன அருணை கல்யாணம் பண்ணி கொஞ்ச நாளா அவ வாழ்க்கையை நாசம் பண்ணிக்கிட்டா. பரவாயில்ல, அதுவும் ஒரு விதத்துல நல்லதுதான். இந்த இந்துவோட வேல்யூ என்னன்னு என் பொண்ணு புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுட்டா.
My Lord, இந்த வழக்குல அடுத்து ஒரு முக்கிய சாட்சியா மிஸ்டர் சந்தோஷ் அவர்களை விசாரிக்கணும்.
Yes, proceed.
Santhosh, Santhosh, Santhosh.
சொல்லுங்க மிஸ்டர் சந்தோஷ், உங்களுக்கு எப்படி சக்தியை தெரியும்? உங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி என்ன ரிலேஷன்ஷிப் இருந்திருக்கு?
சக்தி எனக்கு 3 விதமாக தெரியும். ஒன்று, எங்கள் வீட்டில் வேலை பார்க்குற வேலைக்காரியாக தெரியும். இன்னொன்று, எங்கள் அண்ணனை மேரேஜ் பண்ண அண்ணியாக தெரியும்.
உங்க ரிலேஷன்ஷிப்குள்ள ரெண்டு விதத்தை சொல்லிட்டீங்க, அது என்ன? அந்த மூணாவது ரிலேஷன்ஷிப் அத பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அது இங்க எப்படி சொல்றது?
சொல்லுங்க மிஸ்டர் சந்தோஷ்.
எத்தனையோ நாள் நான் வீட்டில் தனியா இருக்கும்போது சக்தி என் ரூமை கூட்டி பெருக்கிறதுக்காக என் ரூமுக்கு வருவாங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் என்னை கட்டி பிடிச்சி என்கிட்ட தப்பா நடந்துக்க ட்ரை பண்ணாங்க. அப்போ நான் இதெல்லாம் வேண்டாம், ரொம்ப தப்பு, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க என் அண்ணனோட ஒய்ஃப்னு சொல்லி எவ்வளவோ எடுத்து சொன்னேன். ஆனா அதை எதையுமே சக்தி காது கொடுத்து கூட கேட்கல. என்னை ரொம்ப வற்புறுத்தி சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரொம்ப அத்துமீறினாங்க.
டேய் சந்தோஷ்,
சிவா, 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 அண்ணே, அண்ணே,
டேய் என்ன சொன்ன? என்ன சொன்ன?
என்ன பண்ற?
என்னடா என்ன சொன்ன?
ஆர்டர் ஆர்டர் ஆர்டர்.
அண்ணே விடுண்ணே, அண்ணே, டேய் சிவா.
ஏய் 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 ஏய், என்னடா உன்னை விட மாட்டேடா.
போலீஸ், இவரை இழுத்துட்டு வெளியே போங்க.
டேய் உன்னை கொன்னுடுவேன்டா. டேய்.
சைலன்ஸ், சைலன்ஸ், எல்லாரும் உட்காருங்க.